edapadiyar செய்த சாதனைகள் நம்ம சொல்லுவோம். சொல்ல போறது அதுதான், வீடு வீடா போய் சொல்ல போறது அதுதான். வேற என்ன செய்ய போறோம்? அதோட வேற வேலை என்ன நமக்கு? அக்மார்க் முத்திரை பதித்த ஆட்சியை வந்து edapadiyar கொடுத்தார். நான்கு ஆண்டு இரண்டு மாத கால ஆட்சி சீரும் சிறப்புமான ஆட்சியை கொடுத்தார், தந்தார். மக்கள் நலனின் அக்கறை எடுத்துக்கொண்டு மக்களை பாதுகாத்தார். கொரோனா தொற்று காலத்தில் மக்களை பாதுகாத்தார். ஒரு வருடம் வந்து எந்த ஒரு வருவாயும் இல்லாமல் பலமான ஆட்சியை கொடுத்தார். நாற்பதாயிரம் கோடி, எத்தனை சைபர் மக்களுக்கு தெரியாது, வருமானமே கிடையாது, எந்த ஒரு வருமானமும் கிடையாது, வருவாய் இல்லை, வருவாய் இல்லாத நாற்பதாயிரம் கோடி வந்து கொரோனா தொற்று காலத்தில் மக்களை பாதுகாத்த பெருமை அதிமுகவுடைய அரசுக்கு தான் உண்டு. எந்த இடத்துல நம்ம வந்து வரியை உயர்த்தல, எந்த இடத்துல மக்களை வஞ்சிக்கல, மக்களை ஏமாற்றல. எடப்பாடியோட ஆளுமை இன்னைக்கு மக்கள் வேணும்னு கேட்கிறாங்க. அப்ப நம்ம வந்து உண்மையை போய் சொல்லுவோம், வீடு உண்மையை சொல்லுவோம். ஏழரை சதவீத இட ஒதுக்கீடு கொடுத்தது எடப்பாடியாருடைய அரசு, அம்மாவுடைய அரசு. அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்த அரசு அதிமுக அரசு, edapadiyar அரசு. கரண்ட் பில்லு ஏத்தல, ஏத்தாத அரசு edapadiyar அரசு, அம்மா அரசு. தாலிக்கு தங்கம், திருமண உதவி, ஸ்கூட்டி மானியம், அத்தனை நல உதவிகளும் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. ஆடு மாடு கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. இதெல்லாம் எங்க போச்சு? லேப்டாப் மாணவர்களுக்கு சைக்கிள் உபகரணங்கள் கொடுத்த அரசு அம்மா அம்மாவுடைய அரசு. பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கான பாதுகாப்பு, குழந்தைகளுக்கான பாதுகாப்பாக இருந்தது அம்மாவுடைய அரசு. இதுதாங்க சொல்லணும். இந்த ஒன்பது பேருக்கான வேலை அதுதாங்க, வேற வேலையே கிடையாதுங்க. இந்த ஒரு வருஷம் நம்ம தாங்க சொல்லணும். தாரக மந்திரம் உண்மையை சொல்லுவோம். இவங்க செய்த விஷயம் மக்களுக்கு எல்லாம் அவங்களுக்குள்ளே வெறுப்புணர்ச்சி வந்துச்சு. சும்மா வந்து மைனாரிட்டி மெஜாரிட்டி அப்படின்றாங்க, அது கிடையாது. இன்னைக்கு மக்கள் வந்து தயாராகி தயாராகிவிட்ட அடிப்படை ஒண்ணுமே இல்லை அப்படின்றத உணர்ந்துட்டாங்க. இந்த விடியாத அரசு, திராவிட மாடல் அரசு, வெகுஜன விரோத அரசு, ஸ்டாலின் அரசு விரட்டப்பட வேண்டும் தயாராகிட்டாங்க. அந்த வேலையை நம்ம வந்து கையில எடுத்து உண்மையை சேர்ப்போம் மக்கள் கிட்ட, மக்களுக்கு நல்ல விஷயத்தை எடுத்து போய் சேர்ப்போம். நம்மளுடைய பிள்ளைகளை பாதுகாப்போம். போதை கலாச்சாரத்தில் நம்மளுடைய பிள்ளைகளை பாதுகாப்போம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து நம்ம பிள்ளைகளை பாதுகாப்போம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அறவே இல்லைன்ற ஒவ்வொரு நாளும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு இந்த அரசு. செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய நேரத்தில் edapadiyar பர்ஃபெக்டா மூவ் பண்ணிட்டு வர்றார். மக்களை புரிதலோடு தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாலு அடி தாண்டி நூறு அடி பாய்ந்துட்டு இருக்காரு. நிறைய பேருக்கு தெரியாது. ஊடுருவி மக்கள் இன்னைக்கு பாருங்க, ஒரு மனிதநேயமிக்க ஒரு விஷயம். ஒரு பையன் குழந்தை வந்து கரண்ட்ல மாட்டிக்கிறான், போய் காப்பாத்துறதுக்கு தன்னுடைய நிலையை வந்து என்னன்னு தெரியாம போய் டக்குன்னு போட்டு கையை பிடிச்சி இழுத்து தூக்கி போட்டு அந்த குழந்தையை காப்பாத்துறான். தம்பி பார்த்தாங்க வீட்டுல உனக்கு ஷாக் அடிச்சா? ஆமா எனக்கும் ஷாக் அடிச்சதுதான், எனக்கும் அடிச்சதுதான். வேற அது போயிருந்தா அவங்க குடும்பத்தை யார் காப்பாத்திட்டீங்க? மனித நேயத்தோடு புரட்சி தமிழர் எடப்பாடியார் வீட்டுல கூப்பிட்டு அவருடைய தைரியத்தை பாராட்டி இன்னைக்கு வந்து பரிசு வந்து மேட்டர் கிடையாது, அந்த தைரியத்தை ஊக்குவிக்க தேடி பிடிச்சி அரசு அதனுடைய அண்ணனுடைய மனசு.
இந்த வேலையை நம்ம எல்லாருமே வந்து ஊடுருவி செய்து மீண்டும் அம்மாவுடைய அரசு எடப்பாடி அரசு அடையாளம் என்ன, அவர்களோட வேலை என்ன, இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம், இதை போட்டுட்டோம் அப்படின்ற விஷயத்துல இல்லாம அந்த பூத்தில் தான் செயலாற்ற வேண்டும். அந்த பூத்துல இருக்கிறவங்க தான் போடணும். அதுல மாறுபட்ட கருத்து இருக்கவே கூடாது. அந்த பூத்துக்கு அந்த குழு வந்து ஒன்பது பேரோட தலைவர், செயலர், பொருளாளர், துணை செயலாளர், இணை செயலாளர், துணைத் தலைவர், ஒன்பது பேருக்கான வேலை. நாலு பேருக்கு நல்ல வேலை தெரியும். அப்படின்னா என்ன சொல்ல முத்து நாலு பேருக்கு நல்ல வேலை தெரியும், அஞ்சு பேருக்கு வேலை தெரியாது. ஆனா நம்ம கழகத்திற்காக உத்வேகத்தோடு ஓடக்கூடியவர்கள். அப்போ இந்த தேர்தல் ஆழமாக அந்த ஐந்து பேருக்கான வேலையை வட்டக்கழக செயலாளர் தலைமையேற்று அந்த பூத் குழுவிற்கான போடப்பட்டுள்ள பொறுப்பாளர்களுக்கு அந்த நாலு பேர் தெரிந்த வேலையை எல்லாருக்கும் சொல்றேன். ஏன்னா சிறப்பான செயல்பாடு, உங்களுடைய வலிமையான செயல்பாடு நம்முடைய வாக்காளர் பட்டியலை வந்து செய்து கொடுத்ததுதான் பெருமை. tamilnadu தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் செய்யல, நம்ம கட்சி செய்து, நம்ம இயக்கம் செய்து, ஆர்கே நகர் தொகுதி செய்து கொடுத்திருக்கோம். அவர் வாக்காளர் பட்டியல் நீக்கல் நீக்கலுக்கான களப்பணி வேலை நடந்து கொண்டிருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.